என்னடி விட்டா பேசிக்கிட்டே போற? இந்த பார், நீ வேலைக்கு போய் தான் ஆகணும்.
நான் வேலைக்கு போய் தான் ஆகணும்னு நீங்க எந்த கோர்ட்லயும் கேஸ் போட முடியாது. அதுக்கு என் அம்மா, அக்கா, அப்பா யாரும் சாட்சி சொல்ல முடியாது.
என்னடி சொல்ற நீ?
கோர்ட் உங்க கூட குடும்பம் தான் நடத்தணும்னு சொல்லியிருக்கே தவிர வேலைக்கு போய் சம்பாதிச்சு போட சொல்லல.
ஏய், நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறியே அஞ்சாயிரம், அந்த பணத்துக்காக தாண்டி உன் கழுத்துல நான் கட்டாய தாலி கட்டினேன். எல்லாரையும் மிரட்டி உன்னை என் பொண்டாட்டி ஆக்கினேன்.
Very good. உண்மையை உன் வாயாலே ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்பா. ஜட்ஜுக்கு இப்போவாது உண்மை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுக்கிட்டேன். சாரி சீதா, எல்லாருமே உனக்கு எதிராக சாட்சி சொன்னதுனால நான் தப்பான முடிவெடுத்துட்டேன். இந்த மாதிரி அயக்கின சும்மா விடக்கூடாது. இப்பவே கம்ப்ளைண்ட் எழுதி கொடு, நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்.